கத்திரிக்காய் காரக்குழம்பு பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பாருங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தட்டு சாதத்தை போட்டு 2 கத்திரிக்காய் வச்சு இந்த குழம்பு சேர்த்து இந்த கத்திரிக்காவை பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் கத்திரிக்காய் வாங்கினா இந்த மாதிரி கத்திரிக்காய் காரக்குழம்பு பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ கத்திரிக்காவை, நீல கத்திரிக்காய், அதுவும் நல்லா நாட்டு கத்திரிக்காங்க பாருங்கள். லைட்டாக இந்த மாதிரி சொத்தை எதுவும் இருக்கான்னு பார்க்கறதுக்கு லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கும்போது கத்திரிக்காய் வாடாமல் இருக்கும். இப்போ நல்லா அந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு கத்திரிக்காவை மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம கத்திரிக்காவை நல்லா வதக்கி தான் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு நல்லா நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு நம்ம தொடச்சி மாற்றி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காவை எண்ணெயில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. கத்திரிக்காவை சேர்த்து கொடுத்துட்டு கத்திரிக்காய் வதங்குறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி கிண்டி கொடுத்து கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரும், அது வரல வதக்கிக்கோங்க. பாருங்க, கத்திரிக்காய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி நல்லா எண்ணெயிலேயே நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு கத்திரிக்காவை மாற்றி வச்சுக்கோங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சு பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அது கூடவே நம்ம கத்திரிக்காவை நல்லா வறுத்துட்டு எண்ணெயை மாற்றி வச்சுருக்கோம்ல, அந்த எண்ணெயும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கைப்பிடி அளவுக்கு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தட்டாமல் முழுசாக சேர்த்துக்கிறேன். பூண்டை அவ்வளோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. பூண்டை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு பழுத்த 3 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண தக்காளியை உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து தக்காளி நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வர வரைக்கும் வேக விடுங்க.
இப்போ பாருங்க, தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதுவே நீங்கள் குழம்பு மிளகாத்தூள்னா 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தினா கரெக்டாக இருக்கும். இப்போ மசாலா சேர்த்து கொடுத்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாடை போய் ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் இந்த எண்ணெயிலேயே எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து மாற்றி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் எண்ணெயில் வதக்கும் போது இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும். அதை வரலையும் வதக்கினாதான் இந்த குழம்புக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கத்திரிக்காவை சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு கத்திரிக்காவை குழம்போட வேக விடுங்க. இப்போ பாருங்க, 10 நிமிஷத்துக்கு குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் முழு நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கரைச்ச புளி தண்ணியை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. எப்பயுமே கத்திரிக்காய் நல்லா வெந்து குழம்பு நல்லா கொதிக்கும் போது புளி தண்ணி சேர்த்திங்கன்னா கத்திரிக்காய் மறுத்து போகாது, இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் இந்த ஸ்டேஜில் நான் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இது வரைக்கும் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த ஸ்டேஜில் உப்பை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கரைச்ச புளி தண்ணியோடு சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், கத்திரிக்காவும் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்துங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு டைம் கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நமக்கு கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு, இறக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்மளோட கத்திரிக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காயை வாங்கினீங்கன்னா மறக்காமல் இந்த மாதிரி கத்திரிக்காய் காரக்குழம்பு பண்ணி பாருங்கள். நம்ம எண்ணெய் கத்திரிக்காயோட சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் கத்திரிக்காய் வாங்கினா இந்த மாதிரி மட்டும் காரக்குழம்பு பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.